அனைவருக்கும் வணக்கம். மகாகவி பாரதியார் வாழ்க்கை வரலாறு. நவீன தமிழ் கவிதைகளுள் தகப்பன் தான் நம் இசை கவிஞன் பாரதி. தமிழ், தமிழர் நலன், பெண் விடுதலை, தீண்டாமை போன்றவற்றிற்காக ஒரு நூற்றாண்டிற்கு முன்னரே தன் கவிதையால் உரைக்க கருதியவன் தான் நம் தேசிய கவிஞர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். கவிஞராக மட்டுமல்லாமல் நல்ல எழுத்தாளராகவும் சிறந்த பத்திரிகை ஆசிரியராகவும் இருந்தார். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண்ணுரிமைக்காக பாடியவரும் இவர்தான். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாட்சி வேற்று சொல்லல் பாப்போம் என்று தீண்டாமை குறித்து பாடியவரும் இவர்தான். தம் எழுத்துக்கள் மூலமாக மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டிய நம் முட்டாசு கவிஞன் பாரதியாரின் வாழ்க்கை வரலாறை பற்றி காண்போம் வாருங்கள். மகாகவி பாரதியார். பெயர் சுப்பையா என்கிற சுப்பிரமணி. பிறப்பு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி 1882. பிறந்த இடம் எட்டயபுரம், தமிழ்நாடு. மற்ற பெயர்கள் முட்டாசு கவிஞன், சக்திதாசன், பாரதியார், மகாகவி. முக்கிய படைப்புகள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் மற்றும் பல. இருப்பிடம் திருவல்லிக்கேணி, சென்னை. இறப்பு செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதி 1921. மகாகவி பாரதியார் பிறப்பு. மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் சின்னசாமி ஐயருக்கும் லக்குமி அம்மாவுக்கும் 1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் மகனாக பிறந்தார். அவருக்கு தன் பெற்றோர் பெயர் சுப்பிரமணி. அனைவருக்கும் நன்றி.